அரைகுறையாக வந்த amalapaul, பொங்கிய கிறிஸ்தவ அமைப்புகள், பட ப்ரமோஷனில் நடந்தது என்ன? நடிகை amalapaul levelcross என்ற படத்தில் நடித்துள்ளார். இந்த படத்தின் ப்ரமோஷனுக்காக கேரளாவில் புனித ஆல்பர்ட் கிறிஸ்தவ கல்லூரியில் நடந்த நிகழ்ச்சி ஒன்றில் பங்கேற்க நடிகை amalapaul வந்திருந்தார். அப்போது அவர் ஆபாசமாக ஆடை அணிந்திருந்துள்ளார். அந்த வீடியோ இணையத்தில் பரவியது. இதையடுத்து பல்வேறு அமைப்புகள் அமலாபாலுக்கு கண்டனம் தெரிவித்திருந்தன. The Christian Association and Alliance for Social Action என்ற அமைப்பு, இது கிறிஸ்தவ அமைப்பு மேலாண்மை செய்யும் கல்லூரி என்றும் மும்பையில் உள்ள டான்ஸ் பார் இல்லை என்றும் அமலாபாலை விமர்சித்திருந்தது. இதுகுறித்து செய்தியாளர்களிடத்தில் பேசிய amalapaul, தான் தனது வசதிக்கு ஏற்ற வகையில் தான் ஆடை அணிய முடியும் என்றும் தான் அணிந்திருந்த ஆடையில் எந்தவித ஆபாசமும் இல்லை என்றும் பதிலடி கொடுத்துள்ளார். என்ன ஆடை அணிவது என்பது தனது விருப்பம் என்றும் கேமராமேன்கள் அதை ஆபாசமாக காட்டினால் அதற்கு தான் பொறுப்பு இல்லை என்றும் கிறிஸ்தவ அமைப்புகளுக்கு அவர் பதிலடி கொடுத்துள்ளார்.